கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டால் நிறைய மாற்றங்கள் வரும். தோல்லையும் நிறைய மாற்றங்கள் வரும். மற்றபடி புரோட்டீன் குறைஞ்சி போகும், புரதச்சத்து குறைஞ்சி போகும். புரதம் குறையும் போது வயிற்றில் வீக்கம் வரும், கால் வீக்கம் வரும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது கால்லையும் நகத்தில் அந்த கலர் மாறிச்சு மாறுறது வந்து இயற்கை தான், அது அந்த காம்ப்ளிகேஷனில் வரும். ஆனால் நிறைய வேறு பேராமீட்டர்ஸ் நிறைய இருக்கே மாறுறது. அல்பமின் குளோபுலின் ரேஷியோ மாறி போகும். அப்போ உடலுக்குள்ளே நீர் சத்து, அதில் நம்ம கொலஸ்ட்ரால் பேராமீட்டர்ஸ் மாறி போகும். நமக்கு டைஜஷன் ஆகாது, ஜீரணம் ஆகாது, நிறைய பிரச்சனைகள். பிலிருபின் கூடும், கல்லீரல் டேமேஜ் வந்துன்னா பிலிருபினுங்க அந்த நமக்கு இரத்த நாளங்களில் பித்த உப்புக்கள்லாம் கூடுறதுனால மஞ்சக்காமாலை வரும். பிறகு வேறு ஹெப்பாட்டிக் பேராமீட்டர்ஸ் எல்லாமே லிவர் சம்மந்தமான என்சைம்ஸ் எல்லாம் கூடும்போது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். அதில் இதுவும் ஒன்று, அவ்வளோதான் வரும். காலில் நகத்தில் சேஞ்சஸ் வரும்.